ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Lovely shoppe Saranya. இன்னைக்கு நம்ம பீட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கிட்ட ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. பீட்ஸ் அண்ட் charms எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம இந்த பீட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம நார்மலா ஜெல்லி பீட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், நீங்க பார்த்திருப்பீங்க. அதுலயே ஜெல்லி பீட்ஸ்லயே வந்து டபுள் கலர் ஜெல்லி பீட்ஸ் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பாக்குறோம். இந்த பீட்ஸ் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீட்ஸ். இது வந்து நீங்க ரெகுலர் யூஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பீட்ஸ். எல்லா கலர்ஸுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஜெல்லி பீட்ஸ்ல வந்து இது இப்பதான் லான்ச் ஆயிருக்கு. அதனால நீங்க இது கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களோட கஸ்டமருக்குமே வந்து புது புது கலெக்ஷன்ஸ் கொடுக்கும் போது உங்ககிட்ட வந்து ரெகுலரா ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். ஒவ்வொரு கலர்ஸும் நீங்களே பாருங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது இந்த ஸ்கை ப்ளூ பீட்ஸ். இதுல பாருங்க, ஒயிட் வித் ஸ்கை ப்ளூ, இந்த ரெண்டு கலருமே மிக்ஸ் ஆகி இந்த பீட்ஸ் வரும். ரொம்ப அழகா இருக்கும். எல்லாருக்குமே ஸ்கை ப்ளூ ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் இந்த கலர்ஸ் காட்டினேன். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஆஃப் ஒயிட்டு. இது ஆஃப் ஒயிட்டுங்கிறத விட ஆஃப் ஒயிட்ல ஒரு லைட் கிரீன் ஷேடு மாதிரி இது ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர்ஸ். ஒயிட்டுக்கு பதிலா ஒயிட் வேணாங்கிறவங்களுக்கு இந்த கலர்ஸ் நீங்க வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, பேபி பிங்க்ல லைட் பிங்க் வந்த மாதிரி ரெண்டு பிங்க்கும் மிக்ஸ் ஆகி இது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கலர்ஸே வந்து. நெக்ஸ்ட் கலர் காட்டுறேன். இந்த கலர்ஸ் பாருங்க, ஆலிவ் கிரே கலர்ல வந்து லைட் கிரேவும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி. இதுக்கு முன்னாடி காட்டின கலர் வேற, இந்த கலர் வேற. பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனா வந்து ரெண்டு கலர்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்டா தான் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பிங்க் பாருங்க. இந்த பிங்க் ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் வந்தோடனே எனக்கே நான் ஃபர்ஸ்ட் பிரேஸ்லெட் செஞ்சுட்டேன். இந்த பிங்க்ல இந்த லைட் பிங்க் வந்த மாதிரி, டார்க் பிங்க்ல ஒரு லைட் பிங்க் வந்த மாதிரி. ரெண்டாவது நம்ம கிட்ட சீக்கிரமா ஸ்டாக் அவுட் ஆன இந்த ஒயின் கலர், ஒயின்ல லைட் ஒயிட் வந்த மாதிரி, அதுவும் டபுள் ஷேட் தான். நான் இப்ப காட்டுற எல்லாமே டபுள் ஷேட் கலர்ஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பேபி பிங்க்லயும் லைட், நம்ம பேபி பிங்க் கலர்லயும் லைட் கலரு, இதுவும் டபுள் கலர் தான். ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிற கேமரால. நெக்ஸ்ட் கலர் காட்டுறேன். நெக்ஸ்ட் பாருங்க, கிரீன். கிரீன்ல லைட்டு கிரீன் ஒயிட் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு, ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த கலர்ஸ். இந்த எல்லா கலர்ஸுமே நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க இதுல எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொன்றும் எனக்கு நான் எப்படி செலக்ட் பண்ணணும் அந்த மாதிரி தான் இந்த கலர்ஸ் எல்லாமே நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது ராமர் ப்ளூல ஒயிட் வந்த மாதிரி. ஆனா இது ஆக்சுவலி இது வந்து ஒயிட்டே கிடையாது. இந்த ஒயிட் வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த பீட்ஸே ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப அழகா இருக்கு இந்த பீட்ஸ் எல்லாமே. நார்மலா ஜெல்லி பீட்ஸ் யூஸ் பண்றதுக்கு இந்த பீட்ஸும் யூஸ் பண்ணி பாருங்க, கொஞ்சம் யூனிக்கா தெரிவிங்க.
நெக்ஸ்ட் நமக்கு பிடிச்ச பர்பிள், பர்பிள் கலர்ல ஒயிட் வந்த மாதிரி லைட் பர்பிளும் டார்க் பர்பிளும். இது வந்து எல்லோ கலர், எல்லோ கலர்ல ஒயிட் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அந்த ஒயிட் வந்து லைட் சாண்டில் எல்லோ மாதிரி இருக்கும். டார்க் எல்லோவும் லைட் சாண்டில் எல்லோவும் மிக்ஸ் ஆன மாதிரி தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இந்த கிரீன், ஆலிவ் கிரீன் மாதிரி இந்த ஒரு கிரீன், இந்த கிரீன்ல லைட்டா ஒரு க்ரீம் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இது ஒவ்வொன்றுமே நீங்க யூனிக்கா charms யூஸ் பண்ணியானாலும் இல்ல பிளைனா போட்டா கூட ரொம்ப யூனிக்கா தெரிவிங்க. உங்க கஸ்டமர் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நீங்க வந்து இதையே டிஸ்பிளே பண்ணி காட்டுங்க. நீங்க பிரேஸ்லெட் செஞ்சு ஒவ்வொரு போட்டோவுமே ரொம்ப யூனிக்கா தெரியும். நீங்க இதான் செலக்ட் பண்ணுவாங்க. நார்மல் பீட்ஸ் நீங்க யூஸ் பண்றதுக்கு பதிலாக இந்த பீட்ஸ் கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ரொம்ப ஷார்ட்டாகவே முடிச்சுக்கலாம். ஏன்னா வீடியோ லென்த்தாக போகையில நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப டவுட் கேட்குறாங்க. அதனால வந்து சின்ன சின்ன வீடியோவா நான் அடுத்தடுத்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். நம்ம கிட்ட நிறைய ரீஸ்டாக் ஆகிக்கிட்டே இருக்கு. இதுலயுமே இன்னும் கலர்ஸ் வரணும். அந்த கலர்ஸ் வந்து இன்னுமே நமக்கு பார்சல் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்கறனால இப்போ வந்த கலர்ஸ் எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எல்லாமே டிஸ்பிளே பண்ணிட்டேன். நம்ம கிட்ட கேட்லாக்ல வந்து நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுல கேட்லாக்கும் இருக்கு. ஜஸ்ட் நீங்க ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு உள்ள போய் செக் பண்ணீங்கன்னா கேட்லாக் இருக்கு. நீங்க வேணுங்கிற ப்ராடக்ட்டை நீங்களே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டரும் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பீட்ஸ் அண்ட் charms மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ரொம்ப யூனிக்கான கிஃப்ட்ஸ் அண்ட் போட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. அது வேணும்னாலும் நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து எத்தனை நாள்ல எங்களுக்கு வந்து கொரியர் ரீச் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு எத்தனை நாள்ல பார்சல் வந்துரும் அப்படின்லாம் கேக்குறீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேனா உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ள வந்துரும். அதர் ஸ்டேட்டா இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு ஒன் வீக்ல இருந்து டென் டேஸ்க்குள்ள வரைக்கும் தான் ஆகும். அந்த உங்களோட ஆர்டர்ஸை பொறுத்து நீங்க கொஞ்சம் முன்னாடியே வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு குயிக்கா கிடைக்கும். நீங்களும் ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியும். கமெண்ட்ல வந்து நிறைய பேர் வந்து எப்படி ஆர்டர் போடுறதுன்னு கேக்குறீங்க. கமெண்ட்ல வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. உங்களுக்கு இன்னும் என்னென்ன ப்ராடக்ட் வேணுங்கிறத சொல்லுங்க. அப்போ வந்து எனக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி நானும் வந்து எல்லாத்தையுமே தேட ஆரம்பிப்பேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னா நான் வீடியோல ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்குமே நம்ம வீடியோ ஸ்கிரீன்ல நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதுலதான் வந்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியும். ஜஸ்ட் ஹாய்னு மெசேஜ் போட்டு அதுல கேட்லாக் செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை நீங்களே வந்து அதுல ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இது வேற ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படிங்கும் போது நீங்க கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க. அப்பதான் எனக்கும் வந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.